ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நீங்கள் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்னவாக இருக்கும், அதிர்ஷ்ட எண் என்னவாக இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி நமது ராசிக்கு அமையுன்ற ஸ்பெஷலான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை பிரத்யேகமாக இந்த வீடியோவில் பார்க்க போறோங்க. ஸோ இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். எப்படின்னா நீங்கள் மற்ற ராசி பலன்களை பார்த்துக்கிட்டு அப்புறமா உங்கள் ராசி பலன்களை பார்க்கணுங்கிற வெயிட் பண்ண வேண்டிய தேவையில்லைங்க. ஸோ நமது சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கிறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு சந்தாதாரர்களாக மாறிவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. நீங்கள் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டால் தான் புதிய வீடியோக்கள் தினசரி உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்க நண்பர்களே. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் நவம்பர் மாதம் 4ஆம் தேதி 2023 வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் 18ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ அல்லது கல்யாண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசியிலேயே ராசி அதிபதி சந்திர பகவான் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. மேலும் ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு பகவான் இருந்து கொண்டு ராசிக்கு 2ஆம் இடம், 4ஆம் இடம், 6ஆம் இடத்தை பார்த்து கொண்டுள்ளார். இதுவும் சிறந்த கிரக அமைப்புகளாக கருதப்படுறதுனால இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இப்பொழுது உங்களுக்கு கணிசமாக பொருளாதார வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. பண வரவுகள் இன்னைக்கு அதிகமாக இருக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. பெரிய பெரிய டிரான்சாக்ஷன்லாம் இன்னைக்கு செய்வீங்க. பெரிய கொடுக்கல் வாங்கல் எல்லாமே இன்னைக்கு செய்யக்கூடிய பணப்புழக்கம் தாராளமாக இருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். மனதில் பார்த்தீங்கன்னா புதுவிதமான ஒரு கண்ணோட்டம் பிறக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. புதுவிதமான அப்ரோச் இன்னைக்கு நிறைய உங்ககிட்ட மனசுல இன்னைக்கு ஏற்படும். புதுசாக நிறைய ட்ரை பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே புதிய ஐடியாக்களும் உங்களுக்கு நல்ல வளத்தை கொண்டு வந்து தரும் நண்பர்களே. வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். நிறைய விஷயங்கள் நீங்கள் ட்ரை பண்ணிட்டே இருங்க. சின்ன சின்ன மன சோர்வு ஏற்பட்டாலும், உடல் அசதி ஏற்பட்டாலும், ஒரு விதமான மந்த நிலை ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கள் பொருட்படுத்தாமல் இன்றைய தினம் உங்கள் வேலைகளை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. கொஞ்சம் நீங்கள் அதிகமான ஆர்வத்தை வந்து வேலையில காட்டும் போது உங்களுக்கு அந்த சோர்வெல்லாம் தெரியாதுங்க. ஒரு விதமான டல்னஸ் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கிறது. எனவே அதை தவிர்த்து விட முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கொஞ்சம் காரியங்களை ஃபோக்கஸ் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் ஆரோக்கியமான ஒரு நாள். உங்களுக்கு சிறப்பாக ஆரோக்கியம் இருக்கும். கொஞ்சம் சோர்வு இருக்கலாம், மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. குடும்பத்துல வேற லெவல்ல சந்தோஷம் பெருகும். ஒற்றுமையாக குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தருமே உங்ககிட்ட நடந்துக்குவாங்க. ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக குடும்பம் அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது.
மிகப்பெரிய தொகை கையில புரளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் எந்த ஒரு செயல் நீங்க செய்தாலும் சரிங்க, அதில் முன்கோபம் படக்கூடாது. முன்கோபத்தை தவிர்த்து விட்டு விவேகத்தோடு செயல்படும் போது தான் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். ஸோ நீங்க கோவப்பட்டீங்கனாலே இந்த விவேகம் அப்படின்றது போயிடும். ஸோ முன்கோபத்தை தவிர்த்து விடுங்கள். விவேகமாக செயல்படுறதுல கொஞ்சம் கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இன்னைக்கு வேற லெவலில் காரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள்ங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய எதிர்காலத்திற்காக என்னென்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான யோசனைகள் நிறைய உதயமாகும். எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு அமையுது நண்பர்களே. உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சி தரக்கூடிய சுபமான செய்திகள் எல்லாம் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கிறது. சில பேர் வந்து வீட்டுக்கு தேவையான சில முக்கியமான அத்தியாவசியமான பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஸோ வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கும்போது குடும்பம் அதன் மூலமாகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான முக்கியமான பொருட்களை வாங்குறதுனால ஒரு நிம்மதியும் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. இப்பொழுது மற்றவங்களுக்காக நீங்கள் ஏதாவது பொறுப்பு சொல்லி வேலையை வந்து கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அந்த வேலையில் வந்து உங்களுக்கு சிறப்பாக முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் மற்றவங்களுக்காக ஏதாவது கடன் வாங்கி கொடுத்துருந்தீங்கன்னா கூட அந்த தொகை இன்னைக்கு வசூலாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே பழைய பாக்கிகள் வசூலாகும். இன்னைக்கு அதுக்கு கொஞ்சம் நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா போதும், உங்களுக்கு பழைய பாக்கிகள் வசூலாகி இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பாக நிதி நிலைமையை மேம்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தர நண்பர்களே. அதை கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்க வெளியில போகும்போது கொஞ்சம் ஒரிஜினலாக இருக்கணும் நண்பர்களே. எந்த விதமான நடிப்பும் நாடகமும் தேவையில்லை, அதை புரிந்து செயல்படுங்கள். இன்றைய தினம் ஒரிஜினலாக உங்களுடைய இயல்பான ஒரு நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் போது உங்களுக்கு காதல் வாழ்க்கை சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்க மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைய கிடைக்க பெறும்போது அதை ஷேர் பண்ணிக்கங்க. மகிழ்ச்சியை ஷேர் பண்ணிக்கிறதுனால அது இரட்டிப்பாக மாறி உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. சில எதிர்பாலின மக்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல உதவிகள் கிடைக்குங்க. உங்களது அலுவலக பணிகளில் நீங்கள் தேவையான உதவிகளை அல்லது நிதி நன்மைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் நிறைய இருக்குங்க. அதுக்கு உங்களது எதிர்பாலின மக்கள் சில பேர் வந்து உங்களுக்கு உதவி செய்யறது அதிகமான ஆனந்தத்தை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் அலுவலக பணிகளில் உதவிகள் நிறைந்த நாளாக அமையும் நண்பர்களே. உங்க சொந்த பந்தங்களுக்காக நீங்க ஸ்பெஷலாக ஏதாவது செய்து கொடுத்து அவங்களை அசத்த முடியும். ஸோ ஸ்பெஷலாக பிளான் பண்ணி உங்க உறவினர்களுக்காக சில திட்டங்களை தீட்டுங்கள். அதன் மூலமாக நல்ல பாராட்டுகளை நீங்கள் உறவினர்களிடமிருந்து பெறக்கூடிய வாய்ப்புகளும் நீங்கள் கண்டிப்பாக பெறுவீங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இந்த தினம் வாழ்க்கையில சில பல முக்கியமான விஷயங்களை நீங்க குடும்பத்தோட ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்க மற்றவங்கிட்ட சொல்றீங்களோ இல்லையோ அது வேற விஷயம். ஆனா குடும்பத்தோட நீங்க உங்க மகிழ்ச்சியான தருணங்கள், முக்கியமான சில விஷயங்கள் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை, நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தி தரும். ஸோ உட்காந்து பேசுங்க குடும்பத்தில், அது நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தரும். உங்களுடைய வார்த்தைகள், சில வார்த்தைகள் வந்து குடும்ப உறுப்பினர்களை தொந்தரவு பண்ணுது அப்படின்னா அதெல்லாம் கைவிட்டுட்டு குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவையான மகிழ்ச்சியான கனிவான வார்த்தைகளை மட்டும் பேசுறது நல்லது நண்பர்களே. பல பிரச்சனைகள் அதன் மூலமாக தீரும். அதனால் நீங்க ஆச்சரியப்படுவீங்க. இந்த தினம் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் டீனேஜ் பருவத்தில் செய்த சுவாரஸ்யமான சில நிகழ்வுகளை உங்களது வாழ்க்கை துணை கூட ஷேர் பண்ணிட்டு அதன் மூலமாக இல்லற வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உட்காந்து பேசுங்க. அதுக்காக நேரம் ஒதுக்குங்க. உங்க வாழ்க்கை துணை கூட பழைய நினைவுகளை ஷேர் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு நாள். இன்னைக்கு நீங்க விடுமுறை நாள் எடுத்துக்கிட்டு நீங்க தேட்டருக்கு போய் படம் பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதுவும் உங்களுக்கு ஆனந்தத்தை தரும். எனவே அற்புதமான ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள். சில பேர் வந்து திரைப்படங்கள் பார்க்கறதுல அலாதி பிரியம் கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அது நல்ல அனுபவமாகவும் உங்களுக்கு அமையலாம் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் காரியங்கள் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க, விவேகமாக செயல்படுங்க, முன்கோபத்தை தவிர்த்து விடுங்கள். மிகப்பெரிய தொகை கையில வந்து போகிறதுனால இன்னைக்கு மிக மிக சிறப்பாக சுறுசுறுப்பான பிசினஸ் வாழ்க்கை காத்திருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்ப வாழ்க்கை அமைதியாக இருக்கும். ஆரோக்கியமான ஒரு நாள். பொருளாதாரத்தில் கணிசமான வளர்ச்சிகள் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உட்கார்ந்து பேசி உங்க பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்க முயற்சி செய்ய வேண்டிய ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் நீங்கள் பிங்க் கலரை பயன்படுத்தலாங்க. பிங்க் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 4 4ஆம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையும் நண்பர்களை, அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்கள் கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் பற்றிய நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும், நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாள். பொறுமை கட்டாயமான ஒரு தேவையான ஒரு நாள். இன்றைய தினம் வெற்றிகரமான ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள பொறுமை நீங்கள் இன்றைய தினம் ஒரு அணிகலனாக அணிய வேண்டும். நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் மிகுந்த நாளுங்க. பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் இனம் புரியாத சில விஷயங்களுக்காக உங்களுக்கு மனசுல குழப்பங்கள் ஏற்படலாம். அந்த மாதிரி குழப்பங்கள் இருக்கும்போது எந்த விஷயங்கள் குழப்பமா இருக்கோ அது உங்க நண்பர்கள் கூட, அதுல இந்த துறையில வந்து எக்ஸ்பர்ட்டா இருக்கக்கூடிய சில நபர்கள் கூட நீங்க கான்டாக்ட் பண்ணி உங்க குழப்பங்களை நீக்கிக்கொள்ள கண்டிப்பாக முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் வாழ்க்கை துணையருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு நாளுங்க. கொஞ்சம் கவனமாக உங்க வாழ்க்கை துணைக்கு உடல் தொந்தரவுகள் ஏதாவது இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு நீங்க அதுக்கு உதவி செய்ய வேண்டிய ஒரு நாளுங்க. குழப்பங்கள் இருந்தாலும் அது நீங்கி விடக்கூடிய ஒரு நாள். அதுக்காக நீங்க சிறப்பான ஸ்பெஷலிஸ்டே அணுக வேண்டிய ஒரு நாளுங்க. ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு நிதானம் தேவைங்க. முன்கோபத்தை தவிர்க்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்திலும் முன்கோபத்தோடு நீங்கள் தவிர்த்து விட்டு நீங்கள் செயல்பட்டால் வெற்றிகள் உண்டு. உங்கள் செயல்பாடுகள் சிலவற்றில் வந்து மந்தத்தன்மை, ஆர்வமின்மை ஏற்படும். அதெல்லாத்தையும் நீங்கள் நீக்குவதற்கு நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்க உங்கள் காரியங்களில். உங்கள் எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். பண வரவுகள் கையில் அதிகமாக புரளக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் நிதானமாக இருங்க. இன்றைய தினம் ஆர்வமின்மை சில செயல்பாடுகள் ஏற்படுறதுனால காரியங்களில் ஃபோக்கஸ் பண்ணுங்க நண்பர்களே. காரியங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான rasi palangalோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.